அனைவருக்கும் வணக்கம். கோடி கொடுத்த கொடையன் குடியிருந்த வீடும் கொடுத்த விழித்தெய்வம் வள்ளல் அழகப்ப பேரால் தொடங்கப்பட்ட நடையாளர் கழகம் 18வது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் என் அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பிக்கும் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே எனக்காக வேண்டி டெல்லி போக வேண்டியிருந்தது. நான் சொன்னதற்காக வேண்டி அவர்கள் வந்து நம்ம எல்லோரையும் வாழ்த்திவிட்டு சென்றார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். காரைக்குடி மக்களால் மக்கள் தலைவர் என போற்றப்படும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அவர்களும் வந்தார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அழகப்பா பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கும் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ரவி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பேச்சால் நாவின்மையால் நம் அனைவரையும் கட்டி போடுவதற்கும் ஆற்றல் படைத்த நம் மண்ணிற்கு சொந்தக்காரர், நம் நடையாளர்களாக ஈர்க்கப்பட்ட மண்ணின் மைந்தர், சமூக ஆர்வலர், நமது நான் அழைத்தவுடன் ஒப்புக்கொண்டு வருகை புரிந்த பாசத்தூருக்கு திரு கரு பழனியப்பன் அவர்களை மனமாற நெஞ்சமாற நான் வருக வருக என வரவேற்கிறேன். நமது நடையாளர்களின் விழாவாக நம் சங்கத்தின் மீது அக்கறையும் ஆர்வமும் கொண்டு என்றும் ஆதரவு நல்கிக் கொண்டிருக்கும் தேவகி மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் RVS Surendran அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நடையாளர் கழகம் நடையாளர் சங்கம் சிறப்புற நல்ல ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் எல்லா உறுப்பினர் பொறுப்பாளர் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண்ணன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடையாளர் சங்கத்தின் முன்னோடியாக அனைவரையும் அன்பாலும் பாசத்தாலும் அரவணைத்தாலும் செல்லும் எல்லோ உறுப்பினருடைய குடும்பத்தார் அவர்களையும் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நடைப்பயிற்சி நம்மை நோய் நொடியிலிருந்து காப்பாற்றும், ஆரோக்கியமான வாழ்வை தரும். காலையில் நாங்கள் நடைப்பயிற்சியில் ஈடுபடுவதால் அன்று முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கிறோம். தமிழக முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்ட ஹெல்த் வாக் திட்டத்தை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நடைப்பயிற்சி இடவசதி அளித்து ஊக்கப்படுத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் என்றென்றும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்று நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக சிறப்பு விருந்தினர் திரு பழனியப்பன் அவர்களுக்கு நம் நடையாளர் சங்கம் என்றென்றும் நன்றி.
அவர் இன்று நம்மளிடையே உரத்த குரலால் நம் அனைவரையும் மகிழ்விக்க வந்திருக்கிறார். அவரையும் மீண்டும் மீண்டும் வரவேற்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.